வந்து. அத நம்ம சாப்பிடணுமா? சாப்பிடக்கூடாதா? கடவுளுக்கு வச்சிருக்கிறத நம்ம சாப்பிடக்கூடாது. வீட்ல இருந்து அவங்க எடுத்து தர்றத நம்ம சாப்பிடலாம் இல்லையா?
ஓகே. ஃபர்ஸ்ட் இன்னைக்கு நடந்த மெசேஜ்ல ஏதாவது டவுட் இருந்தா கேளுங்க சிஸ்டர். நம்ம அதுக்கப்புறம் ஜெனரல் டவுட் கேட்கலாம். உங்க கொஸ்டின் ஆன்சர் பண்றோம்.
ஆ.
அப்படின்னா யா.
Okay, okay. Okay, okay.
இன்னைக்கு சிஸ்டர் நடத்தின சப்ஜெக்ட்ல யாருக்காவது டவுட் இருந்தா கேட்கலாம்.
நம்பிக்கை.
Praise Lord brother.
நம்பிக்கையில Praise the Lord. கேட்ட குரலா இருக்கு. யாரு பிரதர் இது?
<laughs> Martin.
Sound மட்டும் கேக்குது, ஆளை காணோம்.
<laughs> இந்த இப்பதான் பிரேயர் முடிஞ்சு போயின்னு இருக்காங்க எல்லாம்.
சரி சரி, நோ ப்ராப்ளம். சொல்லுங்க, கேளுங்க பிரதர். எஸ்.
இந்த சிஸ்டர் வந்து சொன்னாங்க இல்லையா, அந்த 11 மார்க் 11:23ல உங்களுடைய மலைகள், அதாவது பிரச்சனைகள் அதெல்லாம் எழுதி
ம்.
எப்படி அதை எழுதிட்டு அதை கொளுத்தி போட்டணும். நாங்க எழுதிட்டு என்ன ப்ரேயர் பண்ணணும்ல, ப்ரேயர் பண்ணிட்டு எப்படி அது எனக்கு சரியா புரியல அந்த இடம்.
சிஸ்டர் சொல்லுங்க சிஸ்டர்.
பேப்பர்ல எழுது உங்களுடைய மலைகள் எல்லாத்தையும், உங்களுடைய பிரச்சனைகள், அது கடன் எதுவா இருந்தாலும் அதை எழுதிடுறோம். எழுதிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்?
பிரதர், மார்க் 11:23 என்ன சொல்லுது பிரதர்?
மலைகளை பார்த்து பயந்து கடலில் விழு என்று நீ நம்பிக்கையோடு சொன்னால் நீ சொன்னபடி நடக்கும் அப்படின்னு சொல்லுது.
ம் ம் ம்
இப்ப நம்ம வந்து நீங்க பேப்பர்ல எழுத சொன்னீங்க உங்களுடைய பிரச்சனையை, என்னுடைய மலைகளை நான் எழுதுறேன்.
ம்.
எழுதிட்டு அதுக்கப்புறம் நான் எப்படி நான் ப்ரேயர் பண்ணணும்னா அதை கொளுத்தணும். ஏதோ ஒண்ணு அந்த இடத்துல பாஸ்டா போயிட்டீங்க, எனக்கு அதை கொஞ்சம் விவரமா சொல்லுங்க.
இல்ல, அது வந்து நம்ம மக்கள் இப்ப நிறைய பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நமக்கு ஒரு சின்ன ஒரு உடல்நல குறைபாடு எது வந்து இமீடியட்டா காஸ்ட் அவுட் பண்ண கத்துக்கிட்டோம். அதனாலதான் வந்து இமீடியட்டா காஸ்ட் அவுட் பண்ணிட்டு திரும்பி திரும்பி அதுக்குள்ளேயே போகாம நீங்க நம்ம நம்புறோம்னு வச்சுக்கோங்களேன், முடிஞ்சிருச்சு அது இமீடியட். ஆமா, அந்த டைம் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுல அது நடந்துருச்சுன்னு தான் அர்த்தம். இப்ப உங்களுக்கு வந்து ஒரு உடல் நலத்துக்காக நீங்க எதிர்நோக்கி இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய பிணியை எழுதிட்டு ஜஸ்ட் நான் எழுதணும்ன்றது வந்து ஒரு
சிஸ்டர், அந்த காஸ்ட் அவுட் பண்றது ஒரு முறை சொல்லிடுங்க. அது அவங்க கவனிக்கலன்னு நினைக்கிறேன்.
ஓகே. ஒரு இப்ப வந்து ஒரு சின்ன ஃபீவர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஃபீவருங்கிறது வந்து எனக்கு கடவுள் கொடுத்தது கிடையாது. ஓகேயா? ஏன்னா ஆண்டவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, என்னுடைய உடல் அப்படிங்கிறது தூய ஆவியானவர் வாழக்கூடிய ஆலயம். ஓகே, அப்ப எனக்கு வந்திருக்கக்கூடிய இந்த பிணியை நான் காஸ்ட் அவுட் பண்ணணும். அது according to the word Mark 11:23 படி நான் முழுமையா நம்பிக்கை வச்சு இந்த காய்ச்சலே என்னை விட்டு போ அப்படின்னா அது இமீடியட்டா போயிருது. ஓகே, உங்களுடைய மலை எதுவோ அதை வச்சு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நேரமே உன்னை கடலுக்குள்ளாக நட்டு வைக்கிறேன், இல்ல கடலுக்குள்ளாக அகால பாதாள நரகத்திற்குள்ளாக தள்ளுகிறேன் இயேசுவின் நாமத்தினாலும் சொல்லுங்க. உங்களுக்கு எது மலைன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்களோ அந்த விஷயத்த.
அத பேப்பர்ல எழுதுறேன், எழுதிட்டு அதை சொல்லிட்டு அதுக்கப்புறம் பேப்பரை கொளுத்திடணுமா?
ஓகே, நான் ஒரு எக்ஸசைஸுக்காக சொன்னேன். உண்மையிலே வந்துட்டு கொளுத்தலைனாலும்
இல்ல பரவாயில்ல.
Okay.
இல்ல பரவாயில்ல.
உங்களுக்கு.
Martin brother, Martin brother,
நாங்க இங்க ஒரு நாலஞ்சு பேர் ஆ.
Martin brother, இப்போ ஒருத்தருக்கு ஒரு 50,00,000 கடன் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம் ம்.
பேப்பர்ல 50,00,000 கடன் எழுதிட்டு, இயேசு கிறிஸ்து நாமத்துல இந்த 50,00,000 கடன் பெயர்ந்து கடல்ல போய் விழட்டும்னு ஒரு 3, 4 நாள் நம்பிக்கையா சொல்லணும்.
ஆ.
ஓகேங்களா?
சரி சரி.
இப்ப 4 நாள் சொன்னீங்க.
சரி சரி.
இப்ப ஆண்டவர் கேட்டாரா கேட்கலையா?
ம், கேட்டாரு.
கேட்டாருன்னு நம்பிக்கை வந்தா நன்றி சொல்லணும். ஆண்டவரே இந்த மலையெல்லாம் நான் நகர்ந்து போனதுக்கு நன்றி. கடன்லாம் தீர்ந்து போனதுக்கு நன்றின்னு சொல்லணும், நன்றி சொல்லணும்.
ம் ம் ம்.
அது ஆமா. நன்றி சொல்லப்பட்டு அந்த முதல்ல நன்றி சொல்றதுக்கு முன்னாடி பேப்பரை கிழிச்சு போட்டு நன்றி சொல்லுங்கன்னு சொல்றாங்க சிஸ்டர். வேற ஒண்ணும் இல்ல. ஆண்டவர் கேட்டுட்டார்ன்ற நம்பிக்கை வந்தோனே கிழிச்சு போட்டுருங்கன்றான்.
Okay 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 okay.
Ah, okay brother. God bless you.
Thank you, thank you, thank you sister. Thank you brother.